அரசியலுக்கு அப்பாற்பட்டு மிகச்சிறப்பான முறையிலே நமது வள்ளிக்கும்மியையும் பாராட்டிய அன்பு மச்சான் மற்றும் வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் Kandha Sasti கலைக்குழுவும் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை எழுதி ஆரம்பிக்கிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் கதை படிப்பேன் காலந்தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து சுற்றத்தாரே எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணி ஊக்கம் உற்சாகம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காராள வம்சத்திலே கண்டெடுத்த கலைக்குழுவாம் ஆம் கந்தனோட பெருமை சொல்லும் Kandha Sasti கலைக்குழுவின் இருபத்தி எட்டாவது கபிலக்குறிச்சி மற்றும் வேலூர் சொந்தங்கள் அவருடைய சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமக்காக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணி மிகச்சிறப்பான முறையில் ஒற்றுமையாக இருந்து வள்ளிக்கு தெய்வங்களாக இருந்துட்டு அனைவருமே நம்முடைய நிகழ்ச்சி முடிவு வரைக்கும் ஊக்கமும் உற்சாகம் கொடுக்கறது போல நம்மளும் ஒத்துழைப்பை கொடுத்து மிகச்சிறப்பான முறையில் செல்லணும்னு சொல்லிட்டு இப்பொழுது காலத்தின் அருமை கருதி நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
ஆ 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
மூத்த ஆசிரியர் சண்முக மாமா மற்றும் பிரபலக்காட்டு சின்னக்குட்டி மாமா அவர்களால் நமது Kandha Sasti கலைக்குழுவானது நூறாவது நிகழ்ச்சியை இனிதே துவங்கப்படுகிறது.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வழிகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும். நம்பிக்கை ஒன்று நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தை தத்தோம் தை.
குருவே வணக்கம். செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அண்ணானே நானே நானே நன்னா ரணம் தானே நானே நானே நன்னா.
செய்யா முந்தியுதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் அண்ணானே நானே நானே நன்னா ரணம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தந்தானுக்காகவே உன் பிறந்த கட்சி கணபதி முன்னாடவாய்.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்த விக்ன விநாயக முன்னாடவாய்.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தொந்தி வயிற்றே கைமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆவாரம் பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.